இருக்கும் ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். And plus my friends, the short நோட்டீஸில் அவங்களை கூப்பிட்டு இங்கே எனக்காக சப்போர்ட் பண்ணி பண்ண வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, நானும் அபிலாஷ் எப்பயுமே மீன்ஸ் ஈவினிங்னா ஜாலியாக உட்காந்து பேசின்னு இருப்போம். அப்படியே காமெடி காமெடியாக பேசின்னு இருப்போம். ஏன்னா நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன் தாய் நிலம்னு சொல்லி, சரி பண்ணிருவீங்க நல்லப்பா நல்லதுப்பான்னு சொன்னேன்னா, சரி அதுக்கப்புறமா நான் இன்னொரு கதை வச்சுருக்கேன், அது நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு. கதையை சொல்லு முதல்ல, அது நல்லா இருக்குமா இல்லையான்னு நான் சொல்கிறேன்னு சொன்னேன். ஸோ கதை சொல்லும்போது ஒன் ஹவரில் கதை சொல்லி முடிச்சிட்டாரு. ஒன்றுமே புரியல, என்னடா கதை ஸ்டார்ட் பண்ணாதான் தெரியுது, முடிகிற போது ஒன்றுமே தெரியல. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஒரு நல்ல கதையாக இருந்தது. அண்டு ஸ்டார்ட் பண்ணோம் படத்தை. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபாரஸ்ட்டில் நைன்ட்டி பர்சன்ட் வந்து காட்டில் தான் ஷூட் பண்ணோம். ஒரு பெரிய குகை செட்டு அங்கே ஃபுல்லாகவே கேவ் தான் இருந்தது. அதில் ஒரு ஐம்பது அறுபது பேர் அதுலேயும் உள்ளார நிற்கிறாங்க. முதலே மூச்சு எடுக்க முடியல. அதில் அறுபது பேர் வேர்வையோடு வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இந்த ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த அந்த குகையை விட அந்த அந்த மெழுகுபத்தி தான் அங்கே பட்ஜெட் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ மெழுகுபத்தி யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃபுல் புகை மண்டலமாக இருக்கும். அண்டு ஒரு ஒரு மெழுகுபத்தியுமே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் யார் பாரு, அசோசியேட் டைரக்டர் ராஜேஷ், சின்ன சின்ன மீன்ஸ் ஒரு ஒரு ஷாட்டுக்கு எப்படி இருந்தாலும் மெழுகுபத்தி இது மீட்டாயினே இருக்கும். ஆனால் அதெல்லாம் கண்டினியூட்டி பார்த்து மறுபடியும் புது புது கேண்டல் வந்து எடுத்து வைப்பாங்க அங்கே. டேய் இதெல்லாம் ஒரு கண்டினியூட்டி யாராவது பார்ப்பாங்களா, விடுறா, ஆல்ரெடி மூச்சு எடுக்க முடியல, இது வேறு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஆஃப் ஆகி இது பண்ணுவோம். அண்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அண்டு அஞ்சு பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா தண்ணியை விட அவங்க சேரில் தான் ஜாஸ்தியாக இருந்தாங்க. காலைல தண்ணியில் குளிச்சுட்டு வர மாட்டாங்க, சேரில் ஜீப்பு கார் காரெல்லாம் போகாது, ஒரு ஜீப்பு தான் போகும். அந்த உள்ளார உள்ளே ஏறுறதுக்கு இந்த நார்மல் ஜீப் இருக்கும்ல, அதில் தான் போகணும். அண்டு ரொம்ப ஹார்டாக இருந்தது. அட்டை பூச்சிங்கள்லாம் நிறைய இருக்கும் அங்கே. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ப்ளஸ் ஒரு தேர்ட்டி டேஸில் படம் முடிச்சிடலான்னு நினச்சோம். ஆனால் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி ஃபிஃப்டி டேஸ் கிட்டே போயிடுச்சு இந்த படம். Thanks to Prashanth sir. ஆனால் அவர் தான் என்னை ஃபஸ்ட்டு டிசைட் செலக்ட் பண்ணார். அபிலாஷ் சொன்னார், ஒரு நல்ல கேமராமேன் இருக்கார், ஸோ எங்கேயும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் ரொம்ப அழகாக இந்த படத்தில் என்னை காட்டியிருக்காங்க. So thanks to him and thanks to producer doctor and Tojo main producer.
இவர் சொன்னார் பிரதர் அபிலாஷ் வந்து எல்லாருக்கும் அவர் தான் டீ கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. டீ ஜென்ஸுக்கெல்லாம் கொடுக்க மாட்டார் அவர், வெறும் கேர்ள்ஸுக்கு கொடுத்துட்டு இருப்பாருங்க. ஜென்ஸ்க்கு பிஸ்கட் கொடுப்பார் வந்து, அல்வா. ஸோ thanks to producer. ஏன்னா எங்கேயும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் படம் நல்லபடியாக வரணும், அது மட்டும்தான் அவரோட குறிக்கோளாக இருந்தது. ஸோ நல்லபடியாக படத்தை முடிச்சு கொடுத்துருக்காரு. அண்ட் ப்ளஸ் பெரிய ஆடியோ ரிலீஸ் செட்டப்பும் பண்ணி கொடுத்துருக்காரு. So thanks to him and Abhilash thanks. கண்டிப்பாக அடுத்த படமும் நம்ம பண்ணலாம். ப்ரொடியூசர் கிட்ட கேட்டு இப்போ. ஸோ வேறு ஆ ஹவுஸ் பேஷன் சார் மெயினாக. ஸோ இந்த படத்தோட இப்போ விழாவோட நாயகன், இவ்வளோ ஃபிஃப்டி இயர்ஸ் ஒரு லெஜெண்ட், எனக்காக தமிழ் இண்டஸ்ட்ரியில் மீன்ஸ் மியூசிக் போட்டிருக்காருன்னா ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. So thanks sir. So background score உங்களுக்கு கேட்டேன். பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து அப்படி ஒரு மீன்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக பேக்ரவுண்ட் ஸ்கோருக்காகவே இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆகும்னு நம்புகிறேன். அண்ட் சாங்ஸ் கூட ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ thanks to you. கண்டிப்பாக அடுத்த அடுத்த படங்கள் நம்ம வேலை செய்யலாம் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைத்து அஹ், சினிமா நண்பர்களுக்கும் அஹ், எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு மைக் வேறு பிடிக்கிறேன், பேசவே வரமாட்டேங்குது. விழாக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியல. கடைசியாக வேறு மைக் கொடுத்துட்டாங்க வந்து. அஹ், சோமு சொன்ன மாதிரி தான், ஏம்மா என்னை கூப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி தான் கடைசியாக மனநிலை இருக்குது. பட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் நிற்கிறதுக்கு. நிறைய விழாக்கு போகும்போது படத்தில் நடித்தவங்க நிறைய பேர் வந்து விழா வாழ்த்துறது அஹ், ஒரு வழக்கமான ஒரு விஷயம். பட் இந்த விழாவில் ரொம்ப சிறப்பான விஷயம் துவக்கமாக நான் பார்த்தது என்னென்னா, ஒரு பாடல் வெளியீட்டு விழாவில் எல்லாத்தையும் பேசி மியூசிக் ரைட்டரை மறந்துடுவோம், லிரிக் ரைட்டர்ஸை மறந்துடுவோம், அப்புறம் பாடினவங்கள மறந்துடுவோம். அவங்களாம் இன்றைக்கி விழாக்கே நிறைய ஃபங்க்ஷனுக்கு வர்றதில்ல. நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸே இப்போல்லாம் பட விழாக்களுக்கு வர்றதில்ல. பட் இந்த விழாவோட துவக்கம் வந்து அத்தனை அஹ், பாடகர்களுமே இங்கே வந்து இருந்தாங்க, ஆல் the singers. So உங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு ராயல் சல்யூட். அந்த மியூசிக் டைரக்டர்ஸ், அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், நான் அவரை பார்த்ததில்லை ஆக்சுவலாக. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் படம் ஒர்க் பண்ணது வந்து டிவி சந்திரன் சாரோட ஒர்க் பண்ணேன். ஸோ ஸோ அப்போ இருந்து அஹ், மலையாளம் படம் பார்க்குறதும் சரி, மலையாள இண்டஸ்ட்ரிக்கு டெக்னீஷியனை பற்றி தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு இருக்கும். ஸோ அவரோட மியூசிக்கும் அவரையும் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அவரோட இவ்வளோ எங்கே அவர் மியூசிக் இருக்கும்னு இன்னைக்கு வரைக்கும் அவர் ஐம்பது வருஷம் தாண்டி போயிடுச்சு. அவர் உடம்புக்கு தான் வயசாயிருக்கு, அவருடைய திறமைக்கும் அவருடைய இசைக்கும் இல்லைங்கிற இந்த பாடல் கேட்கும்போது தெரியுது. ஸோ தமிழ் சினிமா உங்களை பெரிய அஹ், ரத்தன கம்பளம் போட்டு உங்களை வரவேற்கும் சார். நீங்கள் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச இன்னொரு பெரிய பொக்கிஷமாக தான் நாங்கள் பார்க்குறோம். We are proud to welcome you here.
அடுத்தது யுகபாரதியோட வரிகள் வந்து எக்ஸ்ட்ரானரியாக எழுதியிருக்காரு. அவருடைய பாடல் வரிகளை சொல்லவே வேணாம். ஸோ எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன். ஸோ இந்த படத்துக்கும் எனக்குமான தொடர்பு என்னென்னா, அபிலாஷ் வந்து நான் நெடுஞ்சாலை படம் பண்ணும்போது ஷூட்டிங்க்கு வந்து அவரோட மீட் பண்ணி ஒரு கதை சொல்ல வந்தார். அப்போ ஒரு மலையாள ப்ரொடியூசரோட வந்து கதை சொன்னார். வந்து அந்த படம் கூட ரிலீஸ் ஆகலை. அப்போ வந்து சரி இது கதையெல்லாம் பேசிட்டு அப்புறம் பண்ணலான்னு பிளான் பண்ணோம். அப்புறம் ஊருக்கு போனோம். அப்புறம் எதுவுமே அவரும் காண்டாக்ட் இல்லை, நானும் காண்டாக்ட் இல்லை. திடீர்னு ஃபோன் பண்ணி பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற இஷ்யூஸ் எல்லாருமே என்னென்னா, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அப்போல்லாம் நம்ம கையிலையும் காசு இருக்காது. மினிமம் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ஒரு காசு வந்து மினிமம் பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க. அப்போது வந்து எவ்வளோ பேர் பணம் இல்லாதவங்களாம் ஐயாயிரம் ரூபா வச்சுக்க முடியாதுங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது தான் இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் இருக்குங்கிற ஒரு கேம்பெயின் அவேர்னஸ் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் கேரளாவில் போய் பண்ணும்போது அபிலாஷ் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணார். அங்கே எல்லா ஸ்டே இங்கேருந்து தமிழ்நாட்டிலையும் பண்ணோம், அங்கேயும் போய் பண்ணோம். அப்படி தான் அவருடைய அடுத்த கட்ட நட்பு அப்படியே தொடர்ந்துச்சு. அப்புறம் அப்புறம் அடிக்கடி பேசுவார். அவர் படத்தில் தான் இருப்பான்னு நினைப்போம். திடீர்னு போய் ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்வாரு. என்னங்க ஆச்சுன்னு கேட்பாரு. சிரிச்சுட்டேன், எல்லாமே போயிடுச்சு, நம்பி விட்டுட்டு போனேன், எல்லா காசையும் முடிச்சு வச்சாங்க. பேலன்ஸ் வந்து கடன் வாங்கி ஒன்று கொடுத்தேன், அதையும் கடன் கடன் வாங்கி வேற இப்போ மறுபடியும் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்க கொடுத்தாங்கன்னு நினச்சா மொத்தமாக எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி அதையும் என் தலையில கட்டிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ வந்திருக்கேன்னு சொன்னார். அதுக்கிடையில தான் இந்த கதையை வந்து சொன்னார். இந்த கதை ஃபஸ்ட்டு ஜித்தன் ரமேஷ்க்கு சொல்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பேசின அந்த கதை சொன்னார். ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ நான் பண்ணுறதும் பேசிகிட்டு இருந்தோம் வந்து. அதுக்கப்புறம் இந்த கதை ஜித்தன் ரமேஷ் பண்ணார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஹீரோவாக நடித்து தோத்தவங்க இருக்கான் பிரதர், வில்லனாக நடித்து தோத்தவங்க இல்லவே இல்லை இந்த சினிமாவில். அதனால் நீங்கள் வில்லனாக முதல்ல காலடி எடுத்து வச்சுருக்கீங்க. இந்த சினிமா மீண்டும் உங்களை உயரத்துக்கு கொண்டு போய் நிற்பாட்டுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பெஸ்ட்டு வில்லனுக்கு கட்டாயம் ஒரு பெரிய அவார்டு வாங்கணும்னு நான் எல்லாமே ப்ரே பண்ணிக்கிறேன். ட்ரைலர் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நான் ஒரு வில்லன் பண்ணியிருக்கேன். அதனால் அதில் காம்படிஷன் அடுத்து மறுபடியும் நடிக்கணும்னு வராதிங்க. ஏன்னா நீங்களும் ஒரு சைக்கோ வில்லன் பண்ணியிருக்கீங்க. நான் ஃபஸ்ட் டைம் நான் இத்தனை படங்கள் பண்ணதில் நானும் ஒரு சைக்கோ வில்லன் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் அஞ்சுக்கு மிரட்டியிருக்கீங்க, நான் அன்ஷிகாவோட நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கோம். அதனால் வேறு வேறு ஹீரோயின் தான் போடுறது மட்டும்தான் நமக்கு வேலை, ஆளை. ஸோ அதனால் இதில் வந்து ரொம்ப மிரட்டியாக இருந்தது. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ட்ரைலர்லாம் வந்து அவர் காமிச்சார். மியூசிக்கோட ஆர்கஸ்ட்ரேஷன் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. சவுண்ட் டிசைனிங், அது ராஜகிருஷ்ணன் எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. குட்டி குட்டி சின்ன சவுண்ட்ஸு, அந்த மூடு ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் நம்ம சினிமாட்டோகிராஃபர் ஆள் வளர்ந்துருக்காரு அப்படிங்கிறது எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அவரோட சினிமாட்டோகிராஃபியோட எந்த பண்ணாலுமே அவருடைய மனசு ஒன்று இருக்கு. நான் அப்புறம் அப்போ போல பார்த்தேன், towards dedication to the work. இங்கே நிறைய பேர் வந்த டெக்னீஷியன்ஸ் சொன்னாங்க, ஐநூறுரூவாய்க்கெல்லாம் ஃபைட் மாஸ்டர் கிடைக்கிறாங்க, ஆர்டிஸ்ட்டு எக்ஸ்ட்ரா மழை வந்து டேட் இல்லைன்னா காசு வாங்காமல் நம்ம இண்டஸ்ட்ரியில் மதன் இருக்காரு. இப்படி நிறைய பேருக்குள்ள இருக்கிற மனிதம் இந்த ஸ்டேஜில் தெரிஞ்சது. இந்த படம் பணத்துக்காக இங்கே நிறைய டெக்னீஷியன் இல்லை, ப்ரொடியூசர் அமர் அண்ட் அபிலா சம்பாரிச்சு வச்ச மனிதர்கள் தான் இங்கே நிறைய பேர் இருக்கோம். நான் உள்பட இங்கே வந்தது ஜித்தன் ரமேஷ் இந்த ப்ரொடியூசர் அப்படிங்கிற எல்லாருமே மனிதர்களுக்காக தான் வந்திருக்கோம். அர்ச்சனாலாம் பயங்கர பிஸி, முடிச்சுட்டு எட்டு மணிக்கு மேலே இன்னைக்கு வரணும், அண்ணன் அண்ணன் பக்கத்தில் நிற்கணுங்கிறதா. சோமு, நிஷா, நிஷாலாம் டேட்டே இல்லை. எங்கள் வீடு பக்கத்துலலாம் இருக்காங்க, எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் கூட வந்ததில்லை. மாதத்துக்கு ஒரு நாள் வருவாங்க. சம்பாரிச்ச காசை அங்கே வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, ஏய் இப்போதானே வீடெல்லாம் கட்டிட்டேன்னு சொன்னேன். அது திருச்சியில், சென்னையில் வாங்கிடுவேன், பெருசாக வாங்குவோம். எண்ணம் போல் வாழ்க்கை. ரொம்ப சந்தோஷப்பட்டது, ஹீரோக்கள் மட்டும்தான் போய் உதவி செய்வாங்கன்னு இல்லை, மனசு இருந்து செய்கிறவன் அத்தனை பேருமே ஹீரோ தான். அது அது ஒரு பெரிய ராயல் சல்யூட்டு. ஏன்னா அது கேபி பாலாவா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், எவ்வளோ செய்கிறோம்னு முக்கியம் இல்லை, நம்ம எவ்வளோ மனசு அன்போட செய்கிறோம் இருக்கு. இல்லாதவங்களுக்கு போய் ஒரு பிஸ்கட் கொடுத்துட்டு, நம்ம அந்த வீடியோலாம் பார்த்தேன், திட்டுறாங்க அந்த பக்கம் வரலன்னு சொல்லிட்டு, அப்புறமா மறுநாள் அதுக்கு ரெடி பண்ணிட்டு முன்னெச்சரிக்கையோட போய் தேடி தேடி போய் செய்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அது உண்மையிலே பெரிய மனசு சகோதரி. உள்ள இருந்து எப்படி பார்த்தனோ அதே மனசோட நீங்கள் வெளியில போய் நீங்கள் செய்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் செய்யணும். எல்லாருமே அதான் ஹீரோக்கள் வந்து அவங்க இவ்வளோ கொடுக்கல, இவங்க இவ்வளோ கொடுக்கல, கொடுத்தவங்க இவ்வளோ இருக்காங்க, இது மாதிரி பார்த்து நிறைய பேர் நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம். யாரு கொடுக்கலன்னு கேட்க வேண்டியதில்லை, கொடுத்தவங்களை கொண்டாடுவோம். பெரிய பெரிய நடிகர்கள் கொடுக்கறது மட்டும்தான் நம்ம விளம்பரம் பண்றோம். இந்த மாதிரி ஓடி ஓடி செய்யற மனிதர்களை நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு மேடையாகவும் இது வந்திருக்கு. அந்த படத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனா ஜித்தன் ரமேஷ் அண்ணன் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு ஓட வந்து கடைசி வரைக்கும் பேசி முடிச்செல்லாம் ஓடிடுவாங்க. நாங்கள் எல்லாருமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்றதுனால எல்லாமே கடைசி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண மற்ற டெக்னீஷியன்ஸு, மெயினாக ஃபைட் மாஸ்டர்லேருந்து அத்தனை டெக்னீஷியன்ஸ் அண்ட் அஞ்சு heroine. So welcome to the Tamil industry. உங்களுக்கு பாட்டு இல்லை, பாட்டு போடும்போது உங்கள் முகத்தை பார்த்தேன், ஒரு சின்ன கவலை தெரிஞ்சது. அது கடைசியில் ரெண்டாவது பாட்டு பாடும்போது சகோதரி கேட்டு இருந்தது, என்னண்ணே இந்த பாட்டு உங்களுக்கு கிடைக்கலன்னு பார்த்தீங்களா அப்படின்னு. அது பெரிய கவலை. அதனால நம்ம அங்கேருந்து தான் இங்கே வர்றோம். அதனால இனிமேல் நம்ம நடித்து வில்லனா நடித்து திரையே ஆள்வோம். ஸோ அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிங்கர்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அடுத்து முக்கியமாக அமரை பற்றி இங்கே சொல்லணும். அவருக்கும் எனக்கும் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மனுஷன் வந்து உயிரை காப்பாற்றுறதுக்கு டாக்டர் ஆனாங்க, இல்லை கடன் வாங்கினதுக்காக சம்பாரித்து கடன் அடைக்கணும்னு டாக்டர் ஆவாங்க. ஆனால் சினிமாவை காப்பாற்றுறதுக்காக அறுத்து அறுத்து ஆப்ரேஷன் பண்ணி மனுஷன் ஓடி ஓடி உழைச்சு தனக்குள்ளே இருக்கிற பேஷனை, ஏன்னா நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் வீட்டில் எல்லாரும் கொஞ்சம் வீட்டில் சேஃபாக இருப்பாங்கன்னா டாக்டர் ஆகிடுவேன்னு ஆசைப்படுவேன். நான் தான் சொல்லுவேன் டாக்டர் ஆவேன், ஆக்டர் ஆகிட்டேன். ஆனால் டாக்டர் ஆன ஒரு ஆள் ஆக்டராக மாறி உண்மையாகவே சொல்கிறேன், இது வரைக்கும் அஞ்சு படங்கள் எடுத்திருக்காரு. அஞ்சு படத்தையும் தரமாக ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அது ஒரு பெரிய கைதட்டல் கொடுங்க. ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசரோடைய குடும்பத்திலேருந்து வரலை, ஒரு சாமானியனா தன்னுடைய கனவை நோக்கி உழைச்சு தன்னோட பேஷனை மட்டும் அவர் முன்னேற்றிட்டு போகாமல் நிறைய பேருக்கு வாய்ப்பை கொடுக்குற ஒரு அவர் லீடர் ஒரு பண்ணல. அது யார் அடுத்தவங்களை அந்த கதைக்கு சரியாக இருப்பாங்களோ அதை தான் பண்ணணுங்கிறத அவர் வந்து ஒரு ரூட் போட்டு கரெக்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பட் தமிழ்நாட்டுக்கு ரூட் போட்டு வரணும்னு பண்ண உடனே முதல்ல ஒரு ஒரு சப்ஜெக்டை எடுத்த படம் வந்து எந்த கமர்ஷியல் படமுமே இல்லை. ஈழ தமிழர்களை பற்றி ஒரு படம் எடுக்கணும், அதனால எவ்வளோ காசு எனக்கு வரணும்னு முக்கியம் இல்லை, எவ்வளோ காசு எனக்கு சம்பாதிக்கணும்னு முக்கியம் இல்லை. சொல்ல வந்த விஷயத்த அந்த படத்தில் நான் சொல்லணுங்கிறதுல உடம்பை வருத்தி மொத்த டீமுமே அந்த ஒரு சின்ன பொண்ணும் அவங்களும் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் மேபி ஓடிடியில் கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரில. டெஃபினட்டாக அந்த படம் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். ஒரு ரொம்ப எமோஷ்னலி ரொம்ப பொயட்டிக்கான ஒரு ஒரு ஃபிலிம் அந்த ஃபிலிம் வந்து. ஸோ அந்த படம் தான் அபிலாஷ் ஃபஸ்ட்டு அதுவும் பண்ணியிருந்தார் வந்து. அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் வந்து இந்த மாதிரி மறுபடியும் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன்னு இந்த கதை சொல்லும் போது தான் எனக்கு தெரியும், இந்த என்ன இவர் வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்காரு, ப்ரொடியூசர் இவரை வச்சு செய்கிறாரா இவர் ப்ரொடியூசர் வச்சு செய்கிறாரா தெரில, பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிட்டே இருக்கும்போது, இல்லை இல்லை இப்போ இங்கே ஒன்று போயிட்டுருக்கு, அங்கே ஒரு ஏழு எட்டு கோடி ரூபாயில் மலையாளத்தில் ஒரு படம் ஆரம்பிச்சிட்டாரு ஒன்று, அப்போ வெயிட் ஆகிட்டாரா ப்ரொடியூசரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய படங்கள் தமிழ் சினிமாலே தொடர்ச்சியாக படம் எடுக்கணுங்கிற ஒரு முயற்சியோட அவரோட பேனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஜித்தன் ரமேஷ் சாருக்கும் எனக்கு வந்து உள்ள நட்பு வந்து பதினஞ்சு வருஷ நட்பு. சென்னையில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக நான் வந்து சினிமாவுக்காக வாய்ப்பு தேடி அலையும் போது சூப்பர் குட் அப்படிங்கிற மிகப்பெரிய கம்பெனி, புதுசாக வர்ற எல்லா டைரக்டர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குற கம்பெனி, எந்த ஒரு புது டைரக்டர் வந்தாலும் ஃபஸ்ட்டு போய் சான்ஸ் கேட்குற இடமா அன்னைக்கும் இன்னைக்கும் இருக்கிற கம்பெனி வந்து சூப்பர் குட் ஃபிலிம்ஸ். அங்கே போய் முத முத அவரை மீட் பண்ணுறேன். அன்னைக்கு நாங்கள் பிளான் பண்ண படம், ஆனால் அன்னைக்கு நடக்கலை. பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த படம் வந்து வேறொரு புது படம் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ வரைக்கும் அவர் வந்து நான் அந்த கதை சொல்லும்போது அவர் வந்து பிக் பாஸ் போயிட்டார். பிக் பாஸ் போயிட்டு வெளியே வந்த உடனே பண்ணலாம் அப்படின்னாரு. வெளியே வந்த உடனே நாங்கள் வந்து இந்த படத்தை ஆரம்பித்தோம். ஆனால் இந்த படம் ஒரு பத்து ஷெட்யூல் போச்சு. ஏன் போச்சு அப்படின்னா, இந்த கண்டத்துக்கு ஒரு பூமிக்கு அடியில் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு செட்டு தேவைப்பட்டது. அந்த செட்டில் ஷூட் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு முப்பத்தேழு டிகிரி டெம்பரேச்சர் இருக்கும் அந்த செட்டுக்குள்ள.
இதில் ஃபேன் வைக்க முடியாது. ஃபேன் வச்சா உங்களை மாதிரி ரொம்ப புத்திசாலியானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டேய் குகைக்குள்ளே எப்படிடா காற்று வரும்னு கேட்பீங்க. அதனால என்ன பண்ணோம், ஃபேன் வைக்க முடியாது, ஏசி வைக்க முடியாது, ஏன்னா பூமிக்கு அடியில் இருக்கு, ஒன்றுமே பண்ண முடியாது. ஹீட்டுன்னா எகிரும். அந்த ஹீட்டில் வந்து இருபத்தொம்போது நாள் அவர் ஷார்ட், அவர் அவரோட காஸ்டியூம் வேற கொஞ்சம் திக்கான ஒரு இதில் இருக்கும். அந்த காஸ்டியூமை போட்டு நடிச்சுட்டு ஒவ்வொரு பதினஞ்சு நிமிஷத்துலையும் வெளியே ஓடுவார். தண்ணியை தலைவலி கொட்டணும்.
எல்லாருக்கும் வணக்கம். I think கவிஞர் சார் அவரே வந்து இந்த பாடலை பற்றி சொல்லிட்டாரு. ஆஹ் நான் வந்து அவுசேப்பச்சன் சாரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கண்டிப்பாக பேசணும். எனக்கு ரொம்ப வருஷமாக நான் மியூசிக்கில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அவரோட பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலன்னு வருத்தப்பட்ட ஸ்டேஜில் தமிழில் அவரோட இசையில் ஒரு பாட்டு பாடுறதுக்கு எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது, ரொம்ப சந்தோஷம். அண்ட் இப்போ டைரக்டர் சார் சொன்ன மாதிரி இந்த படத்தை பற்றி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளோ எஃபர்ட் போட்டு எடுக்கிறாங்கன்னு அதை கேட்கும்போது கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. எல்லா பாடலையும் கேளுங்க, படத்தை தியேட்டர்ஸில் போய் பாருங்கள். Thank you so much for having me.
வாடா திருடா என்னை திருட வாடா, வாடா திருடா என்னை திருட வாடா, வாடினேன் நான் வாடினேன் வானிலா போல் வாடினேன், தேனிலாவாய் நான் உன்னை தேடினேன்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். அன்பு தம்பிகளுக்கு ஒரு பெரிய பெரிய வணக்கம். Thank you. And எல்லா இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே முதல்ல ஒரு பெரிய வணக்கம். அண்ட் என்ன இன்வைட் பண்ணது மரியாதைக்குரிய ரமேஷ் அவங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய thanks. And route number seventeen ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கெட்டப் பார்க்கும்போது அப்படியே ஆப்போசிட்டா உங்களையும் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு நீங்க இப்படி இருக்கிறத விட இப்படியே வீட்டில் இருந்துருங்க, அதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப எஃபர்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கும்போதே தெரியுது. நாங்கள் பிபியில தான் பழக ஆரம்பித்தோம் பிக் பாஸ்ல. அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் தனக்கான ஒரு இடம் கிடைக்கணும், அந்த இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிய ஒரு மனிதராக சக சக நண்பராக பார்த்துருக்கேன் அவரை. என்னன்னா இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் கீழேந்து எந்திரிச்சு வர்றதுக்கும் எல்லாமே இருக்கு, ஆனா என்னால மேல வர முடியல அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எல்லாம் இருக்கு, ஆனா எனக்கு ஒரு இடம் கிடைக்கலன்னு நிறைய நாள் ஏங்கியிருக்கு. அந்த ஏக்கம் கண்டிப்பா ரூட் நம்பர் செவன்டீன் உங்களுக்கு அது கொடுக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்த படமும் சரி, ரூட் நம்பர் செவன்டீனும் சரி, ஒரு பெரிய பெரிய சக்சஸ் உங்களுக்கு கொடுக்கும். அந்த டீம்க்கே ஒரு பெரிய பாராட்டு. இப்போ என்னன்னா அந்த பாடலோட நான் எப்படியாவது அந்த பாட்டை கேட்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு தூண்டுதல் கொடுத்துட்டீங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி அடைகிறதுக்கு எல்லார் சார்பாகவும் நானும் உங்களை வாழ்த்துறேன் sir. Thank you so much sir. And சகோதரா ஆரி, உங்களை மற்றவங்க பேசி கேட்கும் போது எனக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷமா இருக்கு. And thank you thank you so much. எல்லாருக்குமே நன்றி. கண்டிப்பா படம் பார்த்து இருக்கிற எல்லா கலைஞர்களையுமே சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூடா, thank you so much.
Okay. Route number seventeen.
அபிலாஷ் சொன்ன மாதிரி நான் அவரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிமில் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு ஸ்மால் வேல. அண்ட் எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவர் வந்து எவ்வளோ இமோஷ்னலி இன்வால்வ்டாக இருப்பார்னு. So I can definitely say இந்த ஃபிலிம்லேயும் அவ்வளோ அவ்வளோ இமோஷ்னலி இன்வால்வ்டாக இருந்திருப்பார், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருப்பார்னு எனக்கு தெரியும். அண்ட் அபிக்கும் மற்ற எல்லாருக்கும் I just want wish you guys all the very best இந்த film. I hope it's a great success.
அழகாக இருக்குது ட்ரெய்லர். ஃபஸ்ட்டு அபி, என்ன பேசும்போது வந்து ரொம்ப சண்டைக்காரன்னு வேற சொல்லி விட்ற, எப்போ பாரு சண்டை போடுவேன்லாம் சொல்லிட்டு இருக்காரு. பட்டு ரொம்ப ஆரோக்கியமான சண்டையாக இருக்கும். ஏன்னா எப்பயுமே சண்டை போடுறது வந்து ஸ்கிரிப்டுக்காக தான். ஸ்கிரிப்ட் பேச உட்காந்தாலே சண்டை தான் ரெண்டு பேருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல நண்பர். ஆஹ் சொல்லும்போது சொன்னீங்க ஃபஸ்ட்டு படமும் சேம் ப்ரொடியூசர் அப்படின்ட்டு, அடுத்த படமும் அதே ப்ரொடியூசர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா ப்ரொடியூசர் பணம் கொடுத்து வேலை செய்தாலும் சார் தான் எல்லா வேலையும் செய்கிறது. அதான் ப்ரொடக்ஷனில் டீ எனக்கு தெரியல, ஷூட்டிங்கில் ரமேஷ் பிரதர்ட்டு தான் கேட்கணும், ப்ரொடக்ஷனில் டீ கொடுக்குறது அவர் தான் கொடுத்தாரா? அந்த மாதிரி எல்லா வேலையும் நான் பழக நாள்லேருந்து எல்லா வேலையும் ஒரு இடத்துல நிற்கிறதே கிடையாது, ஓடிக்கிட்டே இருக்கார் மனுஷன். ஸோ அதுக்காக அடுத்த படமும் ப்ரொடியூசர் கொடுப்பாருங்க. ஸோ கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்த்துக்கள், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். And Ouseppachan sir, I am so blessed. உங்கள் பக்கத்தில் உட்கார்ந்ததே எனக்கு பெரிய ரொம்ப ரொம்ப I'm feeling so blessed. And இந்த ஸ்டேஜில் சுஜாதா சிச்சிலாம் இருக்கும்போது நான் உங்கள் எல்லார் பக்கத்துலேயும் உட்கார்ந்ததே எனக்கு ரொம்ப I am feeling very proud. And Ramesh brother, இப்போ தான் வரும்போதே சொன்னேன் ஜப்பானில் நடந்த விஷயம். அண்டு இப்போ யாரோ பேசும்போது சொன்னாங்க, ஃபரானா விஷயம் சொன்னாங்க. இப்போ ஒரு சமீபத்தில் வர படங்களில் நோட் பண்ணுற அளவுக்கான ரொம்ப யதார்த்தமான ஆக்டிங் வந்து வெளியே வந்துகிட்டே இருக்குது. அது வந்து ஆஹ், எப்படி சொல்கிறது, எல்லாரும் சொன்னாங்க எல்லாம் இருக்குது வெளியில் வரல, அப்படிலாம் இல்லவே இல்லை. சினிமாவில் நிரந்தர வெற்றியும் இல்லை, நிரந்தர தோல்வியும் இல்லை. நம்ம நடி நம்ம வேலை பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான், நம்ம நடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்மளுக்கான ரசிகர்கள் எங்கேயோ இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் வந்து பெருசாக பார்க்குறதே இல்லை. வெற்றி தோல்வின்றது நம்மளுடைய சம்பளம் ஏறும்போதும் நம்மளுடைய டேட் இல்லாமல் போகும்போது தான். பட் நம்ம ஆத்ம திருப்தி நடிச்சிட்டே இருக்கிறது. ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை சிறப்பாக செஞ்சுட்டே இருக்கீங்க. அண்ட் இதில் பார்க்கும்போது ரெண்டு லுக் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு லுக்கில் என்ன, நான் எப்பயுமே உங்கள் உடம்பை பார்த்து ரொம்ப இதுவான, திடீர்னு பார்த்தா உடம்பு வெயிட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பேக் வச்சுருக்கீங்க. So very nice. And லுக்கும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. அண்ட் நியூ காமர்ஸ் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
Thank you for coming here. நான் ஏதாவது பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், கொடுத்துக்கு விரும்புகிறேன். மற்ற ஒன்றும் இல்லை, After fifty years, maybe this is my golden jubilee year of my music career. அந்த கோல்டன் ஜூபிலி இயரில் நான் மொதல் தமிழ் படம் பண்ணுறேன். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய அருமை தம்பி ப்ரொடியூசர் அமர் டாக்டர் அமர் ராமச்சந்திரன், இதில் இதனுடைய டைரக்டர் அபிலாஷ் ஜி.தேவன், அவங்க ரெண்டு பேருக்குமே நான் அதை இந்த நன்றியை இந்த வேளையில் நான் சொல்கிறதுக்கு விரும்புகிறேன். என்னுடைய தமிழ் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் வீக்காக இருக்குது. இனி ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறேன். எனக்கு இருபது வயசு இருக்கும்போது நான் டுவெண்ட்டி இயர்ஸ் தான் கேரளாவில் வாழ்ந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய life seventy five percentage was in Chennai. In seventy six I started my career in Tamil Nadu as a musician. நான் ஒருவேளை மோர் தென் பதினஞ்சாயிரம் படத்துக்கு மேலே மியூசிக் ஒர்க் பண்ணியிருக்கேன். Not as a music director, as as a musician. என் கூட இப்போ அந்த கேள்விக்கு பதில் வேணும் இல்லையா, அது நான் சொல்கிறேன். இவ்வளோ நாளாகவே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க சிலவங்கெல்லாம் இங்கே வந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு கேள்வி, இவ்வளோ தமிழ் படம், அது மலையாள படம் பண்ணுறீங்க, அவார்டுகள் வாங்குறீங்க, சூப்பர் ஹிட் சாங்ஸ் பண்ணுறீங்க, more than two hundred and fifteen films நான் பண்ணியிருக்கேன் இன் கேரளா மலையாளம். அப்போ அவங்கெல்லாம் ஏன் தமிழ் படம் பண்ணல, தமிழ் படம் பண்ணல, இது என்ன முதல்லேருந்தே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐம்பது வருஷம் இல்லை, ஒரு முப்பது வருஷமாக முப்பத்தஞ்சு வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் சொன்னேன், நான் மியூசிக் பண்ணும்போது என்னோட பிகினிங் ஸ்டேஜில் ஏஆர் ரஹ்மான், ஹாரிஸ் ஜெயராஜ், வித்யாசாகர் இப்படின்னு ஒரு வரிய பெரிய மியூசிக் டைரக்டர்ஸோட கூட்டம் என் கூட வேலை செஞ்சுருக்காங்க, என்னுடைய கூட கீபோர்டு வாசிச்சிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் ரொம்ப அருமையாக பியூட்டிஃபுல்லாக மியூசிக் பண்ணுறாங்க, எதுக்கு நான் போய் கெடுக்கணும், எனக்கு என்னுடைய மலையாளம் போதும்னு சொல்லிட்டு நான் அப்படியே அமைதியாக மலையாள இண்டஸ்ட்ரியிலே வந்தது தான். பர்பஸ்ஃபுல்லி நிறைய வாய்ப்புகள் வந்தது, வேண்டாம், ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க, then why should I go there. அந்த கூட்டம் சேர்ந்து ஒரு ஒரு எதுக்கு இந்த கன்ஃபியூஷன் உண்டாக்கணும், நான் மலையாளத்திலே நின்றுக்கிறேன் அப்படின்னு நின்றது தான். பட் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நான் எதிர்பார்த்ததே இல்லை. ஸோ அந்த வாய்ப்புக்கு எல்லாருக்கும் நன்றி.
First of all, I should thank Ouseppachan sir. Then only I'll continue my speech. Because I'm a new person to the industry as a producer. I've done, uh, this is my fifth movie uh, in total, because I've done three Malayalam movies and two Tamil movies. First Tamil movie was actually Thai Nilam, as Abhilash, that was regarding a um, Sri Lankan Tamil couple or a Sri Lankan Tamil family. Hello, sorry. From the very beginning till the finish of that movie, if Ouseppachan sir was not with us, we would not have completed that movie. <clears throat> We have not yet released that. <clears throat> That will follow route number seventeen. That same path we will follow. Again, route number seventeen, from the beginning till the end. I'm really honored to have you, Ouseppachan sir, with us. Without you, I don't think we would have completed this task. When Abhilash came and told me about the subject, we were wondering in which language we will take this, in Malayalam or in Tamil. And I felt this suits Tamil industry much better. And when we were casting, whom to cast in the lead role? So Abhilash introduced me to his friend Ramesh sir, and we couldn't find any other better option than you, Ramesh sir. Thank you so much for being with us. And I'm really glad that Ari also is here. I've done one Tamil movie with Ari, a small role in a negative shade. And I'm really glad that all Ramesh's friends has come from Bigg Boss. What else you can ask for? Staying together for hundred days, that's a bond you have shown to the entire community. Thank you guys, the whole team of Bigg Boss, for coming here.